சித்த சொந்தங்களுக்கு வணக்கம். இது வந்து உர மருந்து, குழந்தைங்களுக்கு செய்கிற உர மருந்து. இது வந்து வேப்பிலை, கொழுந்து வேப்பிலையாக எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் மிளகு, சீரகம், பூண்டு இது உரித்து எடுத்துக்கணும். ஒரு துண்டு சுக்கு, ஒரு துண்டு வசம்பு, ஒரு ரெண்டு மஞ்சள், விரலி மஞ்சள் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா வச்சு அம்மியில் வச்சு அரைச்சிடணும். ஒட்ட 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 நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சிக்கிட்டு இந்த அளவுக்கு உருட்டணும். ஒரு மிளகு அளவுக்கு உருட்டணும். ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தையும் ஒரு ம மிளகு அளவுக்கு உருட்டிட்டு நிழல்லையே இந்த மாதிரி தட்டுலேயே வச்சு நிழல்லையே உணர்த்திட்டு அதை எடுத்து குழந்தைங்களுக்கு தலைப்பு தலைக்கு குளிப்பாட்டுற அன்றைக்கி ஒரு நாளைக்கு ஒவ்வொரு மாத்திரையாக எடுத்து வெந்நீரில் கலந்து வாயில் கு குடிப்பாட்டிடணும் குழந்தைங்களுக்கு. இது நல்லா ஜீரண சக்தியாகும், வாந்தி எடுக்கிறதெல்லாம் நிற்கும், மற்ற எல்லா நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் நல்லா உண்டாகும். நன்றி, வணக்கம். Nandi Herbals, பெங்களூர் சாந்தி.